இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெந்து தணிந்தது காடு திரைப்படத்தில் நடிகர் சிம்புவுக்கு தங்கையா நடித்த அனுபவம் பற்றி சின்ன திரை நடிகை ஷாம்பவி சொல்லி இருக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரபல serial நடிகை ஷாம்பவி ஒரு பிரபல யூடியூப் சேனலோட நேர்காணலில் தன்னோட நடிப்பு அனுபவங்கள் மற்றும் படத்தில் சிம்பு கூட நடித்த மறக்க முடியாத அனுபவங்கள் பற்றி பகிர்ந்திருக்காங்க. நடிகர் சிம்புவோட படத்தில் நடித்தப்போ தனக்கு ஏற்பட்ட விபத்து ரத்த காயத்தோட நடித்தது அப்படின்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. வெந்து தணிந்தது காடு திரைப்படத்துல சிம்புவுக்கு தங்கையா நடிகை ஷாம்பவி நடிச்சிருந்தாங்க. விஸ்காம் படிச்சிட்டு இருந்த பொழுது இயக்குனர் கௌதம் வாசுதேவ மேனன் படத்துல நடிக்கிற வாய்ப்பு ஷாம்பவிக்கு கிடைச்சதாகவும் சிம்புவோட சகோதரி கதாபாத்திரத்துல நடிக்க ஷாம்பவி ஒப்பந்தமானாங்க. இந்த நிலையில படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருந்தது. இதனால அவங்களுடைய உடல்ல காயங்கள் ஏற்பட்டிருந்தது. இருந்தாலும் படக்குழுவினர் மேக்கப் போட்டு காயங்களை மறைச்சு நடிக்க வச்சிருந்தாங்க. இது குறித்து பேசின ஷாம்பவி, அந்த நேரத்துல படக்குழுவினர் நினைச்சிருந்தா என்ன மாத்தி இருக்கலாம், ஆனா அவங்க ரொம்பவே ஆதரவா இருந்தாங்க. இது என்னுடைய முதல் படம் அப்படின்றதுனால கௌதம் மேனன் மற்றும் சிம்பு போன்ற பெரிய கலைஞர்களோட வேலை பார்த்தது ஒரு பெரிய அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சிம்பு பழகிறதுக்கு ரொம்பவே எளிமையானவர் அப்படின்னும் ஒரு தங்கையை எப்படி நடத்துவாரோ அப்படிதான் தன்னையும் அவர் நடத்தினாரு அப்படின்னு நெகிழ்ச்சியோட தெரிவிச்சிருக்காங்க. இந்த அனுபவம் தனக்கு தன்னம்பிக்கையை வளர்த்ததாகவும் ஷாம்பவி சொல்லியிருக்காங்க. அதே போல சன் டிவில வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்க கயல் தொடரோட தெலுங்கு ரீமேக்ல நடிக்கிற வாய்ப்பு ஷாம்பவிக்கு கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. ருத்ரன் படத்துல இவங்களோட நடிப்பு இயக்குனருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுனால அவங்களோட கதாபாத்திரத்தை மேலும் விரிவுபடுத்தி எழுதினதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இலக்கியா சீரியல்ல நடிக்கிறதாகவும் தைரியமான மற்றும் புத்திசாலித்தனமான பெண் கதாபாத்திரத்துல நடிக்கிறது தனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கிறதாகவும் ஷாம்பவி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட கணவர் கூட இணைஞ்சு யூடியூப் சேனலை தொடங்கின அனுபவம் குறித்து பேசின அவங்க ஆரம்பத்துல சந்தேகத்தோட இருந்தாலும் தற்பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோக்களை வெளியிடுறது மகிழ்ச்சியா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.